Hello friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் மொழி தகுதி தேர்வு, அதாவது பேஸ்ட் ஆன் நியூ சிலபஸ்லேருந்து மாடல் டெஸ்ட் டூ தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் போட்டோடெல்லாம் பார்க்காத நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட் இருக்குது, அதில் போய் பார்த்துங்க. இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வாங்க இப்போ நம்ம கொஸ்டினுக்குள்ளே போகலாம். கொஸ்டின் ஒன், இது எவ்வகை வாக்கியம்? அதாவது ஐயோ அதிக மழையால் வீடு இடிந்ததே, அந்த இது வந்து எந்த வகையான வாக்கியம் அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிங்க. இதோட ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்ட். உணர்ச்சி வாக்கியம். ஐயோ அதிக மழையால் வீடு இடிந்ததே, இது வந்து உணர்ச்சி வாக்கியம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் தருக. அது கொடுத்துருக்க ஆப்ஷனில் அதாவது என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், கனி கனி களி. இதுக்கு வந்து சரியான ஆன்சர் எதுன்னு நீங்கள் கண்டுபிடிங்க. ஒரு ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் பி தான் கரெக்டு. கனி அப்படிங்கிறது பழம். இந்த மூணு சொல்லி நீ வந்த கனின்னு பார்த்தீங்கன்னா கணக்கீடு. களி அப்படின்னா நீக்கு. இதான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்து பாருங்கள், கும்பி என்பதன் பொருள் என்ன? அதாவது கும்பி என்ற சொல்லோட பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, வயிறு. அடுத்த விஷயம் பாருங்கள், பொருந்தா சொல்லை கண்டிருக்க. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எது வந்து பொருந்தாத திணை அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பாருங்கள், சி தான் பொருந்தாதது, பாடான் திணை. சரிங்களா? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை கேள்விப்பட்டோம்ல, அதில் வந்து சம்மந்தப்படாததுன்னா இந்த பாடான் திணை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுதான் பொருந்தாதது. கொஸ்டின் ஃபைவ் பாருங்கள், மரங்கொத்தி என்பது, அதாவது மரங்கொத்தி என்பது வந்து எந்த வகையான பெயர் அப்படின்னு கண்டுபிடிங்க. ஒரு ஆன்சர் பாருங்கள், ஆப்ஷன் டி தான் கரெக்டு, காரண சிறப்பு பெயர். மரங்கொத்தி என்பது வந்து காரண சிறப்பு பெயர்.
கொஸ்டின் சிக்ஸ் பாருங்கள். கீழ்கண்டவற்றில் இடுகுறி சிறப்பு பெயரை தேர்ந்தெடு. அதை கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து இடுகுறி சிறப்பு பெயர் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, வாழை. இடுகுறி சிறப்பு பெயர் எதுன்னு பார்த்தீங்கன்னா வாழை. கொஸ்டின் செவன் பாருங்கள். எந்த எழுத்தில் தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும்? இந்த கொஸ்டின் வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் டி தான் கரெக்டு, உயிர்மெய் எழுத்து. அதாவது உயிர்மெய் எழுத்து தொடங்கும் சொல்லுக்கு முன் ஒரு என்னும் சொல்லை பயன்படுத்த வேண்டும். கொஸ்டின் எயிட் பாருங்கள். பாடு என்னும் வேர்ச்சொல்லின் அடியாக பிறந்த வினையாளனின் பெயர். அதாவது பாடும் என்னும் சொல்லோட வேர்ச்சொல்லோட வினையாளனும் பெயர் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, பாடினவன். கொஸ்டின் நைன், தொன்மை என்னும் சொல்லின் பொருள் என்ன? இந்த கொஸ்டின் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதோட ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் பி தான் கரெக்டு, பழமை. தொன்மை என்னும் சொல்லோட பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பழமை. கொஸ்டின் டென், வேர்ச்சொல் அறிக. அதாவது மகிழ்ந்தனர், இதோட வேர்ச்சொல் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, மகிழ். கொஸ்டின் லெவன் பாருங்கள். பொறாமை இல்லாதவருடைய வறுமை யாரால் ஆராயப்படும்? ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, அதாவது சான்றோர். பொறாமை இல்லாதவருடைய வறுமை வந்து சான்றோரால் ஆராயப்படும். கொஸ்டின் டுவெல், எறும்பு தன் கையால் என்சான் என்று கூறியவர். இந்த கொஸ்டின் எக்ஸாமில் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. எறும்பு தன் கையால் என்சான் என்று கூறியவர் யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஔவையார். அடுத்த கொஸ்டின் தேர்ட்டின் பாருங்க. வேலு நாச்சியாரின் காலம். கொடுத்துருக்க ஆப்ஷன் வந்து வேலு நாச்சியாரோட காலம் எதுன்னு கேட்குறாங்க. ஒரு ஆன்சர் பாருங்கள். ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஆயிரத்தி எழுநூற்றி முப்பது டு ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு. இதான் வந்து வேலு நாச்சியாரோட காலம். கொஸ்டின் ஃபோர்டீன் பாருங்கள். மரபு வழி இல்லாத தொடரை தேர்ந்தெடு. அது கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து மரபு வழி இல்லாத தொடர் எதுன்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு, ராமன் அம்பு எய்தான். இதுதான் வந்து கரெக்டான ஆன்சர். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். பின்வரும் அதாவது பின்வருவதில் வந்து ஓமையால் விளக்கப்படும் பொருள் எதுன்னு கேட்குறாங்க. அதாவது நவில்தோறும் நூல் நயம் போலும் இந்த ஓமையால் விளக்கப்படும் பொருள் எது அப்படின்னு கேட்குறாங்க.
ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, பண்புடையலார் தொடர்பு. பண்புடையலார் தொடர்பு. நவில்தோறும் நூல் நயம் போலும் அப்படிங்கிறது உவமையால் விளக்கப்படும் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பண்புடையலார் தொடர்பு. கொஸ்டின் சிக்ஸ்டீன் பாருங்கள். திருவள்ளுவருக்கு வழங்கப்படும் சிறப்பு பெயர்களில் அல்லாதது எது? அது கொடுத்துருக்க ஆப்ஷனில் திருவள்ளுவருக்கு வழங்கப்படும் பெயர்களில் வந்து தவறானது எதுன்னு கேட்குறாங்க, அது பொருந்தாதது எது அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் பி தான் சரியான ஆன்சர். அதாவது டி மட்டும் இது பொருந்தாதது. திருவள்ளுவருக்கு வழங்கப்படும் சிறப்பு பேர் எதுன்னு பார்த்தீங்கன்னா மாதானுபங்கி, பெருநாவலர், முதற்பாவலர். அடுத்த கொஸ்டின் இருக்க, தூறு என்பதன் பொருள். ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு, புதர். தூறு என்பதன் பொருள் எதுன்னு பார்த்தீங்கன்னா புதர். கொஸ்டின் எயிட்டீன், சுட்ட எழுத்துக்களில் தற்போது பயன்பாட்டில் இல்லாத எழுத்து. இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் நிறைய தடவை கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தான், உ. சுட்டெழுத்தில் வந்து தற்போது பயன்பாட்டில் இல்லாத எழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா உ. சுற்றெழுத்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆ, இ, இதுவுமே வந்து சுற்றெழுத்து தான். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, வீரகாவியம் என்னும் நூலை எழுதியவர். இந்த கொஸ்டினும் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இது ஒரு ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, முடியரசன். வீரகாவியம் என்னும் நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முடியரசன். கொஸ்டின் டுவெண்ட்டி, காயிதே மில்லத் எம் மொழியை மிக பழமையான மொழி என கூறினார். இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். காயிதே மில்லத் என்பவர் வந்து எந்த மொழியை வந்து மிக பழமையான மொழி அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, தமிழ் மொழி. காகிதே மில்லத் வந்து தமிழ் மொழியை வந்து மிக பழமையான மொழி என்று கூறுகிறார்.
Question twenty one, சித்திரை என்னும் பெயர் சொல்லின் வகை அறிக. அதை கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து எந்த வகையான பெயர் அப்படின்னு கேட்குறாங்க. சித்திரை. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, காலப்பெயர். சித்திரை என்பது வந்து காலப்பெயர். கொஸ்டின் டுவெண்ட்டி டூ, பிறமொழி சொல்லை கண்டறிக. கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து பிறமொழி சொல் எதுன்னு நீங்கள் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஆப்ஷன் சி, அதாவது புஷ்பம். கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து பிறமொழி சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா புஷ்பம். ஆப்ஷன் சி தான் கரெக்ட். கொஸ்டின் டுவெண்ட்டி த்ரீ, அகர வரிசைப்படி சொற்களை எழுதுக. அதை கொடுத்துருக்கா, அதாவது வானம், பூமி, காற்று, நெருப்பு, ஆழி. இதை வந்து சரியான அகர வரிசைப்படி நீங்கள் பொருத்துங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஆழி, காற்று, நெருப்பு, பூமி, வானம். இதான் வந்து சரியான ஆன்சர். அடுத்த விஷயம் பாருங்க, ஒரு பொருளின் இயல்பை மிகப்படுத்தி அழகுடன் கூறுவது. அதாவது ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது எந்த அணி அப்படின்னு கேட்குறாங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு, உயர்வு நவிற்சி அணி. ஒரு பொருளின் இயல்பை மிகைப்படுத்தி அழகுடன் கூறுவது உயர்வு நவிற்சி அணி. கொஸ்டின் டுவெண்ட்டி ஃபைவ், நவமணிகளின் சரியான வரிசையை கண்டறிக. ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. மாணிக்கம், புஷ்பராகம், நீலம், கோமேதகம். இதான் வந்து நவமணிகளின் கொடுத்துருக்க ஆப்ஷன்லேருந்து சரியான வரிசை. சரிங்களா? நீங்கள் வந்து இந்த இருபத்தஞ்சு கொஸ்டினில் வந்து எத்தனை கொஸ்டின் கரெக்டு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா நீங்கள் ஒரு லைக் போட்டு போயிருங்க. Thank you.